ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது திருவெள்ளறை பாசுரம். மன்றி மாமழுவேந்தி முன் மன்மிசை மன்னரை மூவெழுகால் கொன்ற தேவ நின் குரைகழல் தொழுவதோர் வகை எனக்கு அருள் புரியே. மன்றில் மாம்பொழில் நுழைதந்து மல்லிகை மௌவலின் போது அலர்த்தி தென்றல் மாமனம் கமழ்தரவரு திருவெள்ளறை நின்னானே. அர்த்தமாக இருந்து உங்களுக்கு. முதல் பயன் வந்து பரசுராமனை சொல்கிறார். வென்றி மாவழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவெழுகால் கொன்ற தேவ அப்படின்னு பரசுராமன். நின் குறைகழல் தொழுவதோர் வகை எனக்கு அருள் புரியே. மன்றில் மாம்பொழில் நுழைதந்து மல்லிகை மௌவலின் போது அலர்த்தி தென்றல் மாமணங்கமழ் தரவரு திருவெள்ளறை நின்றானே. தென்றல் பல வாசனையோடு வீசுறதுன்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்து வசையில் நான் மறை கெடுத்த அம்மலர் அயர்க்கு அருளி பரிமுகமாய் இசைகொள் வேதநூல் என்று இவை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. அதாவது இசையில் வசையில்னா எந்த குறையும் இல்லாத நான்மறைகளையும் தொலைத்த அந்த அம்மலராயர்க்கு பிரம்மாவுக்கு அருளி முன் இன்னொரு காலத்தில் பரிமுகமாய் அயக்ரீவனாக வந்து இசைகொள் வேத நூல் என்றிவை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. உயர்கொள் மாதவி போதுடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ்தரு வெள்ளறை நின்றானே. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. மாதவின்னா அந்த குறுக்கத்தி பூ, அதை சுற்றி இந்த தென்றல் வருகிறது, வீதியெல்லாம் வாசனை அடிக்கிறது. அப்படிப்பட்ட பொழில்கள் சூழ்ந்த திருவெள்ளறை. அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வசையில் நான்மறை கெடுத்த அம்பலராயர்க்கு அருளே முன் பரிமுகமாய் இசைகொள் வேத நூல் இவை என்று பயந்தவனே எனக்கு அருள் புரியே. உயர்கொள் மாதவி போதுடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ்தரு பொழில் சூழ் திருவெள்ளறை நின்றானே. அப்புறம் வெய்யனாய் உலகேழுடன் நலிந்தவன் உடல் அகம் இரு பிளவா, கையில் நீளுயிர் படையது வாய்த்தவனே எனக்கு அருள் புரியே. காம்பரி உக மன்னர்தம் உயிர் செக ஐவர்க்கு அரசளித்த, காம்பினார் திரு வேங்கடப் பொறுப்ப நின் காதலை அருள் எனக்கு. மாம்பொழில் தளிர்கோதிய மடக்குயில் வாயது துவர்ப்பு எய்த, தீம்பலங்கனி தீம்பலங்கனித்தேன் அது நுகர் தேனது நுகர் திருவெள்ளறை நின்றானே. இந்த காம்பரின்னா பரின்னா குதிரை, காம்பரின்னா பாய்ந்து வருகின்ற குதிரைகள், அவைகளெல்லாம் அழியும்படியாகவும், மன்னர் தம் உயிர்த்தக திருதராஷ்டிரனுடைய உயிரெல்லாம் போகும்படியாக ஐவர்க்கு அரசளித்த பாண்டவர்களுக்கு அரசளித்த காம்பினார் திருவேங்கட பொறுப்ப திருவேங்கட பொறுப்பே அப்படின்னு பொதுவாக புதுசாக அட்ரஸ் பண்ணுறேன். திருவேங்கடமலையானே, பொறுப்புன்னா மலை, திருவேங்கடமலையானேங்கிறத இப்படி திருவேங்கட பொறுப்பே. அந்த காம்பினார் தரு, காம்பினார் தானே நிறைய ம காம்பு இருக்கிற கிளைகள் இருக்கிற மரங்கள் நிறைந்திருக்கிற திருவேங்கடம். நின் காதலை எனக்கு அருளை, உன் மீது உள்ள பக்தியை எனக்கு அருள் செய்ய வேண்டும்னு கேட்கிறார். அப்புறம் மாம்பொழில் தளிர் கோதிய மடக்குயில், குயில் மாந்தளிரை சாப்பிட்ருது, ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ வாயது துவர்ப்பு எய்த, வாயில் ஒரு துயர்ப்பு, ஒரு அர்த்தமாத்தவங்களுக்கு ஒரு துயர்ப்பு சுவை வருது, அது போகும்படியாக தீம்பல தீம் தீம்பலங்கனி தேனது நுகர், அந்த வாயில் இருக்கிற அந்த துவர்ப்பு போகும்படியாக பலா பலாங்கனியினுடைய தேனை நுகர்கின்றது. அப்படியே திருவெ திருவெள்ளறை நின்றானே. வசனம் படிக்கலாம் நினைக்கிறேன். காம்பரி காம்பரி உக மன்னர்தம் உயிர் சக ஐவர்க்கு அரசளித்த காம்பினார் திருவேங்கட பொறுப்ப நின் காதலை அருள் எனக்கு. மாம்பொழில் தளிர் கோதிய மடக்குயில் வாயது து துவர்ப்பு எய்த தீம்பலங்கனி தேனது நுகர் திருவெள்ளறை நின்றானே. அடுத்த பாசனம்.
மானவேல் ஒண்கண் மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனமாகி அன்று இருநிலம் கிடந்தவனே எனக்கு அருள் புரியே. கானமாமுல்லை கழைக்கரும்பு ஏறி மண் முறுவல் செய் ஒய் மண்வல் செய்து அலர்கின்ற தேனின் வாய் தேனின் வாய் மலர் முருகு உகுக்கும் திருவெள்ளறை நின்றானே. அர்த்தமானது உங்களுக்கு என்ன பாருங்க. மானவேல் ஒண்கண் மடவரவல் மடவரல் மண்மகள், பூமி பிராட்டியை சொல்கிறார். மானவேல்னா வேல் போன்ற கண்களை உடைய பூமி பிராட்டி முன்னீர் பரப்பில் அழுங்க கடலில் அழுந்தி போக ஏனமாகி வராகமாகி அன்று இருநிலம் கிடந்தவனே எனக்கு அருள் புரியே. அர்த்தமானது. அப்புறம் கானமாமுல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற தேனின் வாய் மலர் முருகு ஊக்கும் திருவெள்ளறை நின்னானே. இந்த இந்த முல்லைக்கொடி ரொம்ப அவசரமாக இருக்கிற கரும்பு கழை மேலே கரும்பு மேலே ஏறிடுத்து அது அழகாக அது மலர்கிறது. அதான் முறுவல் செய்து அலர்கின்ற மலர்றது, அது சிரிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அது உள்ளே இருக்கிற தேனெல்லாம் விழருது. தேன் முருகு உகுக்கும் திருவெள்ளறை நின்றானே. தீங்கு நீட்முடி அமரர்கள் தொழுது எழ அமுதனை அமு அமுதனை கொடுத்து அளிப்ப அளிப்பான். ஆங்கோர் திருவெள்ளறை நின்றான். இந்த பாசம் முடிஞ்சு படிச்சுடலான்னு ஒருத்தரும் இங்கே இருக்குது. நம்ம எங்கே படித்தோம்? இதுதான். மானவேல் ஒண்கண் மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனமாகி அன்று இருநிலம் கிடந்தவனே எனக்கு அருள் புரியே. கான மாமுல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற தேனின் வாய் மலர் முருகு உகுக்கும் திருவெள்ளறை நின்றானே. அடுத்த பாசம். பொங்கு நீழ்முடி அமரர்கள் தொழுதுகழ அமுதினை கொடுத்து அளிப்பான். ஆங்கோர் ஆமையதாகி ஆமைய ஆமை அதாகிய ஆதி நின் அடிமையை அருள் எனக்கு. தங்கு சரி தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழல் அணைவான். திங்கள் தோய் மன்னி மாடம் சென்றனை திருவெள்ளறை நின்றானே. பொங்கு நீழ்முடி அமரர்கள் தொழுதுகழ, பொங்குன்னா பிரகாசிக்கின்ற கிரீடங்களை அணிந்த அமரர்கள் அவர்கள் தொழுகிறார்கள் எழுதுகிறார்கள். அவர் எழுதும் எழுத முடியா அமுதனை கொடுத்து அளிப்பான், அவர்களுக்கு அமுதம் வழங்கியனவனே அப்படின்னு சொல்கிறார். ஆங்கோர் ஆமையதாகிய ஆதி, இந்த அமுத அமிர்த மதனம் செய்வதற்காக அந்த மலையை அழுந்தாமல் பாவது கா பாதுகாப்பதற்காக ஒரு ஆமையானான். அதை இங்கே சேர்த்துட்டார். ஆமையதாகிய ஆதி நின் அடிமையை எனக்கு அடிமையை அருள் எனக்கு உனக்கு கைங்கரியம் செய்யும்படியாக செய்ய சொல்கிறான். தங்கு பேடையோ பங்கு பேடையோடு ஊடிய மதுகரம், மதுகரம் அப்படின்னா தேனீக்கள் புரிஞ்சுக்கோங்க. மதுகரம் தேனை உண்டு பண்ணுகின்றனவை தேனீக்கள். அவன் பேடையோட சண்டை வந்துருச்சு. தையலார் குழல் அணைவான். சரி சரி நாம் நம்ம பேடை தான் சத்துக்கு சரியில்லை, சரி பெண்களுடைய தலையில் இருக்கிற பூ இருக்க அதை போய் தையலார் தையலார் குழல் அவனுடைய கூந்தலை அணைவோம் என்று எண்ணி திங்கள் தோய் சென்னி திங்கள் தோய் சென்னி மாடம் சென்று அணை, உயர்ந்த திங்களை தொடுகின்ற சந்திரனை வருடிக்கொண்டிருக்கிற மாடத்தில் இருக்கிற பெண்கள்கிட்ட போகிறதான் இந்த தேன்கள்லாம் தேனீக்கள்லாம். அதான் அர்த்தம். அர்த்தமாக தான் நினைக்கிறேன், படிச்சுடலாமா? பொங்கு நீட்முடி அமரர்கள் தொழுதழ அமுதினை கொடுத்து அளிப்பான். ஆங்கோர் ஆமையதாகிய ஆதி, இது மாதிரி தேவர்களுக்காக அமுதம் எடுப்போம், அமுதத்தை கடைந்தெடுப்போன் என்பதற்காக ஆமையானான் அப்படிங்கிறத அப்படி எழுதியிருக்கார். தூதரம் படிக்கிறேன். பொங்கு நீட்முடி அமரர்கள் தொழுது எழ அமுதினை கொடுத்து அளிப்பான். ஆங்கோர் ஆமையதாகியாதி நின் அடிமையை அருள் எனக்கு.
தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழல் அணைவான் திங்கள் தோய் சென்னி மாடம் சென்று அணை திருவெள்ளறை நின்றானே. அடுத்தது பார்ப்போம். ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கன் தன் சிரமெல்லாம் சிரமெல்லாம் வேறு வேறு உக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. அதுக்கப்புறம் சேரில் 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 சோதிய மரகதப்பாசடை தாமரை மலர் தாமரை மலர் வார்ந்த தேரல் மாந்தி வண்டு இன்னிசை முரல திருவெள்ளறை நின்றானே. என்ன இருக்க பாருங்க. ஆறினோடு ஒரு நான்குடை, ஆறு ப்ளஸ் நாலு பத்து, அப்படி நெடுமுடி அப்படியான பத்து சிரங்களை உடைய அரக்கன் தன் ராவனுடைய சிரமெல்லாம் வேறு வேறு உக வேறு வேறாக விழ வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. அர்த்தமானது. சேதில் சேரில் சாரி மாரில் சோதிய மரகத பாசடை தாமரை மலர். இந்த மாரில்னா குறைவில்லாத சோதி உடைய மரகத பாசடை தாமரை மலர் வார்ந்த, இந்த மாதிரி ப பச்சையாக இருக்கிற இலை, அதுக்கு நடுவில் இருக்கிற தாமரை பூ, தாமரை பூ கொடுத்த தேரல், தேரல்னா தேனை, மாந்தி வண்டு இன்னிசை புரல, தேனை சாப்பிட்டு வண்டுகள் ரீங்கரிக்கும் திருவெள்ளறை நின்றானே. பாசுரம் படிச்சுடலாம். ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கன் தன் சிரமெல்லாம் வேறு வேறு உக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. மாரில் சோதிய மரகத பாசடைத்தாமரை மலர் வார்ந்த தேரல் மாந்தி வண்டு இன்னிசை முரல திருவெள்ளறை நின்றானே. முன் இவ்வுலகேழு உணர்வின்றி இருள் மிக உம்பர்கள் தொழுதேத்த அன்னமாகி அன்று அருமறை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. மன்னு மன்னுகேதகை சூதகம் என்று இவை வனத்திடை சுரும்பினங்கள் தென்ன தென்ன தென்னவென வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்னானே. வேற என்னாச்சு? முன் இவ்வுலகேழு உணர்வின்றி இருள் மிக அப்படின்னா இருட்டி போயிடுத்து உலகம் முழுக்க. காரணம் வேதமெல்லாம் தொலைந்துடுத்து. உம்பர்கள் தொழுதேத்த தேவர்கள் வணங்க அன்னமாகி அன்று அருமறை பயந்தவனே. அன்ன அன்னப்பறவையாக ஹம்சாவதாரம் எடுத்து வேதங்களையெல்லாம் கொடுத்தவனே எனக்கு அருள் புரியே. மன்னு கேதகை சூதகம் என்றிவை வனத்திடை சுரும்பினங்கள் தென்னவென வண்டிசை முரல் திருவெள்ளறை நின்னானே. நல்ல பலவிதமான பூக்களில் வண்டு தேனை உண்டு ரொம்ப தென்னவன அப்படின்னா தென்ன ஒரு அர்த்தமில்லாத தென்ன வெண்ண அப்படின்னா அர்த்தமில்லாமல் வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. பார்க்கலாமா? முன் இம் முழுவே இம் முன் இவ்வேழுலகு உணர்வின்றி இருள் மிக உம்பர்கள் தொழுதேத்த அன்னமாகி அன்று அருமறை பயந்தவனே எனக்கு அருள் நீயே. மன்னு கேதகை சூதகம் என்றிவை வனத்திடை சுரும்பினங்கள், சுரும்பின வண்டு கூட்டங்கள், தென்ன வென்ன வண்டிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. அடுத்த பாசுரம். ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் முழுதினையனும் பாங்கினார் கொண்ட பரம நிற்பணிந்து பணி நிற்பணிந்து கெழுவன் எனக்கு அருள் புரியே. ஓங்கு பிண்டியின் செம்மலரேழி வண்டு உழிதர மாவேரி தீங்கு தீங்குயில் மிழற்றும் படப்பை திருவெள்ளறை நின்னானே. அர்த்தம் ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் முழுதினயம் பாங்கினார் கொண்ட பரம அப்படின்னு வாமனாவதாரத்தையும் திருவிக்கிரமாவதாரத்தையும் சொல்கிறார். அந்த பாங்கினால் ஒரு மிடு ஒரு ஒரு மிடுக்குடன் இதையெல்லாம் எடுத்தான். பாங்கினார் கொண்ட பரமனின் பரம நிற்பணிந்து உன்னை பணிந்தெழுவன் எனக்கு அருள் புரியே. ஓங்கு பெண்டியின் அசோக மரம் செம்மலர் ஏறி வண்டு உழிதர மாயேறி, மாயேறின்னா மாமரத்தில் ஏறி தீங்குயில் மிழற்றும் குயில்கள் மிழற்றுகின்ற படப்பை, இம்மாதிரியான வயல் நிலப்பரப்புகளை உடைய படப்பைன்னா என்ன, இந்த காலத்தில் சொல்லலாம் ஃபார்ம் லேண்டுன்னு சொல்லுவோம். அந்த ஃபார்ம்ஸ் இருக்கிற திருவெள்ளறை திரு திரு திருவெள்ளறை நின்றானே. படிச்சுலாமா? ஆங்கு மாவலி வேள்வியில் வந்து சென் வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் முழுதினையும் பாங்கினார் கொண்ட பரம நிற்பணிந்து எழுவன் எனக்கு அருள் புரியே. ஓங்கு பெண்டியின் செம்மலர் ஏழி வண்டு உழிதர மாவேரி தீங்குயில் மிழற்றும் படப்பை திருவெள்ளறை நின்னானே. அடுத்த மஞ்சுளாமணி மாடங்கள் சூழ் திருவெள்ளறை அதன் மேய அஞ்சனம் புரையும் திருவுருவனை ஆதியை அமுதத்தை மஞ்சுளா நஞ்சுலாவிய வேல் வலவன் கலிகன்றி சொல் ஐயிரண்டும் எஞ்சலின்றி நின்று ஏத்தவல்லார் இமையோர்க்கு அரசு ஆவர்களே. பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். மஞ்சுளாமணி மாடங்கள் சூழ் திருவெள்ளறை அதன் மேவிய அஞ்சனம் புரையும் திருவுருவனை, அஞ்சனம்னா கருமேனி க மைன்னு அர்த்தம், மையை போன்ற நிறத்தை உடைய திருவுருவனை ஆதியை அமுதத்தை நஞ்சுலாவிய வேல் வலவன் கலிகன்றி சொல் ஐ இரண்டும் இந்த பத்து பாசுரங்களையும் எஞ்சலின்றி நின்று ஏத்த வல்லார் இமையோர்க்கு அரசு ஆவர்களே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். மஞ்சுளாமணி மாடங்கள் சூழ் திருவெள்ளறை அதன் மேய அஞ்சனம் புரை அஞ்சனம் புரையும் திருவுருவனை ஆதியை அமுதத்தை மஞ்சுளாவிய வேல்வலவன் கலிகன்றி சொல் ஐயிரண்டும் எஞ்சல் இன்றி மிச்சமில்லாமல் நின்று ஏ நின்று ஏத்தவல்லார் இமையோர்க்கு அரசு ஆவர்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.